ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா கன்னி வழிபாடு. அதாவது ஆடி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் அந்தந்த குடும்ப மக்கள்லாம் கன்னி வழிபாடு வழிபடுவாங்க. கன்னி வழிபாடா? அது என்ன வழிபாடு? அது ஒரு சாமியா அப்படி கேட்டிங்கன்னா சாமி தாங்க. ஆனால் என்ன, நம்ம கூட இருந்து வாழ்ந்து மறைந்த சாமி. அது என்ன சாமி அப்படி கேட்டிங்கன்னா, பிறந்து சின்ன பிள்ளையில இறந்த பிள்ளைகள், பிறந்து வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இறந்த பிள்ளைகள், பிறந்து வயசுக்கு வந்த பிறகும் சில பேர் கன்னியாக இருக்காங்க. சில பேர் வாழ வேண்டிய வயசில் தன் விதி முடியறதுக்கு முன்னாடியே மரணித்த பிள்ளைகள் தெய்வ பிள்ளைகளாக இருப்பாங்க. அவங்க தான் கன்னியாக மாறி அந்த குடும்பத்துக்கு அருள்பாலிப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னி வழிபாடு தமிழ்நாடு முழுக்கவே இருக்குது. தென் மாவட்டங்களில் ரொம்ப ஸ்பெஷலாக கன்னிக்கு பெட்டி வச்சு கும்பிட்றதும் கொஞ்சம் வழிபாடு கொஞ்சம் கூடுதலாக வடக்கையை விட தெற்கே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கன்னி வழிபாடு இருக்குது. சொல்லப்போனால் இந்தியாவுக்கும் இந்தியா ஃபுல்லாகவுமே இந்த கன்னி வழிபாடு இருக்க தான் செய்யுது. இப்போ இந்த கன்னி வழிபாடோட வரலாறு எங்கேருந்து வந்துச்சு எப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பெண்ணை தெய்வமாக வழிபடுற வழக்கம் நம்ம நாட்டில் இந்தியா ஃபுல்லாகவுமே இருக்குது. அப்படி இந்த கன்னி வழிபாடும் ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. அது எந்தெந்த காலத்துலேருந்து இருக்குன்னா, ரிக் வேதத்தில் மார்க்கண்டேயன் அந்த புராணத்துலேயும் இந்த கன்னி வழிபாடு பற்றி சொல்லியிருக்காங்க. காளிதாசன் குமார சபதத்திலும் இந்த கன்னி வழிபாடை பற்றி சொல்லியிருக்காங்க. விஷ்ணு தர்மோத்திர புராணத்துலேயும் இந்த கன்னி வழிபாடை பற்றி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிறந்த குழந்தை தான் கன்னி, அவங்க தான் கன்னியாக கும்பிடணும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னாச்சுன்னா, பிறந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே மரணித்த குழந்தைகள், பிறந்து கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே மரணித்த பெண்கள் கன்னியாக நிறைய வந்துருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிறந்த குழந்தைகள் மட்டும்தான் கன்னி, அவங்க வயசுக்கு வந்ததுக்கப்புறம் கன்னியாக இறந்து போனால் கன்னியாக ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் குடும்பத்திலேயே கல்யாணம் ஸ்டேஜ் ஆகி குடும்பத்தில் உள்ள அண்ணன்மார் செஞ்ச துரோகத்தால் இறந்த கன்னி ஒன்று இப்போவும் நாங்கள் வழிபட்டுட்டு தான் இருக்கோம். அப்படி கன்னி வழிபாடு இருக்க தான் செய்யுது. அதனால் பிறந்த குழந்தை இறந்தால் தான் கன்னி, இல்லை வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடி இறந்தால் தான் கன்னி அப்படிலாம் கிடையாதுங்க. கல்யாணத்துக்கு முந்தி ஒரு பெண் இறந்தாலே கன்னியாக தான் அந்த காலத்தில் வழிபட்டுருக்காங்க. அது அப்படி இப்படி காலம் போக்கில் வேணால் மாறிக்கலாம், தவிர உண்மையான வரலாறு அதாங்க. சரி, இந்த கன்னிக்கு நம்ம எப்படிலாம் வழிபடணும், எதை வச்சு வழிபடணும், என்ன மாதிரி வழிபாடு முறைகள் அப்படி கேட்டிங்கன்னா, பொதுவாக கன்னியை வந்து நம்ம வீட்டில் ஃபோட்டோ வச்சு சில பேர் வழிபடுறாங்க. சில பேர் எப்படி வழிபடுறாங்கன்னா, ஒரு முக்கில் ஒரு ஆணிமே அடித்து, வீட்டு முக்கில் ஒரு ஆணிமே அடித்து அதுக்கு பூ போட்டு பற்றி வச்சு வழிபடுறாங்க. பொதுவான வழிபாடுன்னு சொல்லுவோம். வீட்டில் அம்மன் ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ இருக்கோ, சாமி ஃபோட்டோ இருக்கோ, நல்லா வாசம் தர பூவை போட்டு கன்னிக்கு பிடிச்ச பொருள், அதாவது சி குழந்தைகளுக்கு பிடிச்ச பொருள், இந்த பாவாடை சட்டை, ஸ்வீட்டு, அப்படி அந்த போல் பண்டம் பலகாரங்கள், ஏதாட்டும் விளாட்டு பொருள், இதேமாதிரி வைத்து கன்னிக்கு வழிபட்டு அந்த பொருளை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை முடிஞ்ச உடனே பக்கத்து வீட்டு சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வழிபட்ட பொருட்களை வை அடுத்த வருஷம், அதாவது அதை அந்த பூஜை வழிபட்ட பொருளை மேலே ஒரு பெட்டிக்குள்ளே வச்சுருவாங்க. வச்சு அடுத்த வருஷம் அந்த பொருளை எடுத்து பக்கத்து வீட்டு பிள்ளைகள், அதான் அந்த கன்னி வயசு உள்ள பிள்ளைகளுக்கு கொடுத்து மறுபடியும் இந்த வருஷம் வேறு புடவைகள், ப ப சட்டை, பாவாடை, விளையாட்டு ஜாமான் வச்சு இந்த வருஷம் கும்பிடுவாங்க. அப்படியே வழிபாடு உண்டு. இப்போ கன்னியை கும்பிட்டா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்? முக்கியமாக திருமணம் நடைபெறுங்க. கன்னியை நம்ம கும்பிட கும்பிட திருமணம் உடனே கைகூடும். இப்போ நம்ம குலதெய்வம் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக கன்னி நமக்குங்க. குலதெய்வத்தை நம்ம கூட கோயிலில் போய் கும்பிடணும். ஆனால் கன்னி அப்படி இல்லை, வீட்டிலேருந்தே கும்பிட்டாலே ஓடி வந்துடுவா. அந்த அளவுக்கு கன்னி ரொம்ப துடிவான தெய்வங்க. நமக்கு முதல்ல ஆபத்து வருதுன்னா உணர்த்துற கன்னியாக தான் இருப்பாள். கன்னி வழிபாடை யாரும் விட்டுறாதீங்க கன்னி வீட்டில் இருந்தாச்சுன்னா. ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான ஒன்று கன்னி. அவளோட ஆசீர்வாதம் வச்சு எதை முன்னெடுத்து நீங்கள் பண்ணுறீங்களோ நிச்சயமாக நடைபெறுங்க. அப்புறம் கேட்கிங்க, அந்த வீட்டில் எந்த மூலையில் கன்னி வச்சு கும்பிடணும் அதை கேட்கிங்க. பொதுவாக வீட்டில் வந்து திசைகள் வந்து பிரிப்பாங்க. அக்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை, கன்னி மூலை அப்படின்னு நாலு திசை பிரிச்சுடுவாங்க. அதில் வடகிழக்கு மூலை இறைவனுக்குள்ள ஈசான மூலைங்க. அது தென்மேற்கு மூலை கன்னி கன்னி தெய்வத்துக்குள்ள மூலை, சரியாங்க. அப்போது கன்னி மூலையில் தான் கன்னி தெய்வத்துக்கு வழிபடணும். இப்போ இந்த வழிபாடெல்லாம் வர ஆடி கடைசின்னு வச்சுக்கலாமே. நீங்கள் உங்கள் வீட்டில் கன்னி இருந்தாச்சுன்னா அந்த கன்னிக்கு ஃபோட்டோவோ எதுவும் தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் அந்த முக்கில் ஆணி கூட அடிக்கணும் தேவையில்லை. உங்கள் வீட்டில் உள்ள ஃபோட்டோவுக்கு நல்லா வாசம் தர பூவை வச்சு அந்த கன்னியை நினச்சி அவளுக்கு பிடிச்ச பொருள், பாவாடை சட்டை, வ இந்த விளாட்டு பொருள், ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சு அவளை கும்பிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு வருவாள். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணுவாள். மேலும் மேலும் உங்கள் குடும்பத்தை உயர்த்துவாங்க. இதுபோல் பல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த காணொலியிலிருந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் முத்துக்குமார். பாய் மக்களே.